அந்த வீடு முழுக்க ரட்சிக்கப்படும் அப்படின்னு அவர் சொன்னார். உண்மையிலே அது நியாயமானது தான், உண்மையானது தான். பாருங்க, லோத்துனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, நீ பின்னிட்டு பார்க்காதே, இந்த சமபூமி எங்கும் நிற்காதே அப்படின்னு சொல்றாரு. ஆனா லோத்துனுடைய மனைவி பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள். ஒரு அம்மா அந்த வீட்டில் இல்லை. தன்னுடைய 2 மகள்களோட சேர்ந்து லோத்து வந்து மலையில வாழ்ந்தான். நீங்க அந்த வேதத்துல வாசி பாருங்க, அந்த பெண் என்கிற ஒரு கேரக்டர், ஒரு அம்மா அப்படின்ற அந்த கேரக்டர் அந்த இடத்துல இல்லாததுனால அந்த பிள்ளைங்க 2 பேரும் தவறான வழிக்கு போய் சாபமான சன்னதியை இந்த உலகத்துல பெற்றெடுத்தாங்க. ஒவ்வொரு அம்மாங்களுக்கும் ஒவ்வொரு சிஸ்டர்ஸுக்கும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்க ஸ்தானத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க, உங்க குடும்பத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. ஒரு ஆண் சில நேரங்களில் வந்து ஊதாரித்தனமாய் சுற்றி திரிகிறார், அவர்களை ஆண்டவர் ரட்சிப்பார். ஆனா ஒரு பெண்